ஏமாற்றாதே ஏமாற்றாதே. பொது நீதிக்கும் நேர்மைக்கும் பயந்து விடு, நல்ல அன்புக்கும் பண்புக்கும்.
ஆஹா, அங்க பாருடா, ஒரு கட்சி தலைவர் இல்லன்னா கூட அவங்க பணத்துக்கு முன்னாடி எவ்வளவு பயபக்தியா இருக்காங்க.
யாரு இவங்களா? பயமும் இல்ல பக்தியும் இல்ல, இருக்கிறதுலயே ஒன்னா நம்பர் கேடி பசங்க. இவங்களுக்குன்னு தனியா ஒரு மந்திரம் இருக்கு, அத சொன்னா இவங்க உண்மையான கேரக்டர் தெரியும்.
என்னடா சொல்ற? பாக்க பெரிய மனுஷங்க மாதிரி தெரியுது, இவங்கள போய் தப்பா பேசுறியாடா?
உனக்கு சொன்னா புரியாது, லைவா காட்டுறேன் இப்ப பாரு.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
யாருடா அந்த சாரு?
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலியமானேன்னு?
ஐயோ தலையெழுத்து, அட வீணா போனவங்களா.
ஆனா ஆமா, ஆனா அந்த கேடி கூட்டத்திலேயே ஒரு மானஸ்தன் இருக்கான் பாரு.
யாரு அந்த ஆளா? அந்த கேடி கூட்டத்துல மெயின் அக்யூஸ்டே அந்த ஆளு தான். அவருக்கு ஸ்பெஷலா ஒரு மந்திரம் இருக்கு, இப்ப பாரு.
சார், மெயின் ரோட்டுக்கு வந்துட்டேன் சார்.
வந்துட்டியாமா?
ஆடு வா வாங்குது, வீடு போவோங்குது. இந்த வயசுல உனக்கு பொண்ணடா.
இவ்வளவு பர்சனாலிட்டியை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை உங்களுக்கு எவனுக்காவது தெரியுதாடா?
ஐயோ, ஆனா பாவிங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மட்டும் இல்ல, இனி ஜென்மத்துக்கும் ஜெயிக்க மாட்டேங்கிறா. அண்ணாவுக்கு மட்டுமல்ல, எம்ஜிஆருக்கும் சேர்த்தே நாமம் போட்டுங்கிறா.